அன்பர்கள் யாவருக்கும் வணக்கம். நான் பி எஸ் Rasa, இந்த நிகழ்ச்சியின் பிரதான தொகுப்பாளர். சித்தாயுள்வேதம் எனும் தன்னிகரற்ற இயற்கை மருத்துவத்தை ஆழமாகவும் அதேவேளை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் விளக்குவதாக இந்த நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. இதற்கு முன்பு பலராலும் பல்வேறு முறைகளில் விரிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவை அனைத்தும் பெரும்பாலான மக்களுக்கு போதிய அளவில் மனதில் பதியாமல் போனதற்கான காரணிகள் என்ன என்பதனையும் மற்றும் நமது பாரம்பரிய மருத்துவத்தின் தன்னிகரில்லா சிறப்பை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் ஆதாரங்களுடன் விளக்க வருகை தந்துள்ளார் சித்த ஆயுர்வேத வைத்திய நிபுணர், பாரம்பரிய மருத்துவர் குருச்சரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
எல்லாம் வல்ல இறைவன், மகாசித்தர் பெருமான்கள், என்னுடைய குருதேவர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ராசாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பி.
நன்றி ஐயா. குறிப்பாக நாங்கள் முதலாவது கேள்விக்கு நேரடியாக சென்று விடலாம். சித்த ஆயுர்வேதம் என்றால் என்ன என்கிற ஒரு சரியான ஒரு விளக்கத்தை குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அன்பர்கள் அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் தாங்கள் விளக்கமாக அதனை தந்தால் நல்லதென நினைக்கின்றேன்.
நல்லது. சித்தாயுள்வேதம் என்பது எல்லாம் வல்ல இறைவனால் மகா சித்தர் பெருமான்களுக்கு போதிக்கப்பட்டு அது அவர்களுடைய சிஷ்யர்களுக்கு போதிக்கப்பட்டு அப்படியே பரம்பரை பரம்பரையாக கடத்தப்பட்டு அந்த வகையில் என்னுடைய குருதேவர்களுக்கும் அது போதிக்க கற்பிக்கப்பட்டதால் நானும் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டது தான் இந்த சித்தாயுர்வேதம். சித்தாயுர்வேதம் என்பது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. எல்லாரும் என்று சொன்னால் சகல உயிரினங்களுக்கும் பொதுவானது. யார் யாருக்கு உயிர், உடல், உளம் உள்ளதோ அந்த இயக்கத்தில் யார் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு ஜீவராசிகளுக்குமாக அவர்களுடைய ஆரோக்கியத்துக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த சித்த ஆயுர்வேதம். அது சில பேர் சித்த மருத்துவம் என்று சொல்வார்கள், சில பேர் வந்து ஆயுர்வேத மருத்துவம் என்று சொல்வார்கள். அது வந்து காலப்போக்கில் பிரிவடைந்தது. சித்தர்களால் கற்பிக்கப்பட்ட ஆயுர்வேத மருத்துவம். ஆயுர்வேதம் என்று சொன்னால் உயிரியல் மருத்துவம், அதான் சித்தாயுள்வேத மருத்துவம்.
மிகவும் சிறப்பாக அங்கே ஆரம்பித்திருக்கிறீர்கள். நன்றி ஐயா. குறிப்பாக இதற்கு என்ன ஆதாரம்? இதை மற்றவர்கள் எப்படி நம்புவது?
ராசாவினுடைய அப்பா பேர் என்ன?
பஞ்சாட்சரம்
அவருடைய அப்பா பேர்?
கந்தையா.
அவருடைய அப்பா பேர்?
வேலா வேலா வேலுப்பிள்ளை.
அவருடைய அப்பா பேர்?
கஷ்டம்தான்.
ஆ சரி. அப்போது ராசாவினுடைய ஐந்தாம் தலைமுறை அப்பா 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 அவர்களை ராசா சந்தித்ததில்லை.
இல்லை.
அதே போல்தான் நானும் இறைவனை நான் கண்டதில்லை, மகாசித்தர் பெருமான்களை சந்தித்ததில்லை, அவர்களுடைய சிஷியர்களை சந்தித்ததில்லை. நான் கண்டது என்னுடைய குரு தேவர் மட்டும்தான். நம்பித்தான் ஆக வேண்டும். ராசாவுக்கு தெரியும், ராசாக்கு ஐந்தாம் தலைமுறை ஒரு தாத்தா பாட்டனார் இருந்திருக்கிறார். அவர் மூலம், அவரது பரம்பரையின் மூலம் உங்களுடைய அப்பா பிறந்திருக்கிறார். அவர் அவர் மூலம் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். இது எப்படி தெரியும்? மாதா பிதா குரு தெய்வம். உங்களுடைய தாயார் உங்களுக்கு மகனே இதுதான் உன் தந்தை என்று காட்டி, அந்த தந்தை ஒரு நல்ல குருவை கொண்டு போய் காட்டி, அந்த குரு எங்களுக்கு இறைவனை காட்டுவார். அப்போது ராசாவுக்கு தெரியும், எங்களுக்கு எங்களை பராமரித்து பாதுகாத்து கொண்டு வரைக்குள்ளே இதுதான் என்னுடைய தாயார், இதுதான் என்னுடைய தந்தையார் என்று தெரியும். அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதுக்கு நாங்கள் மேலதிக ஆதாரங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? அனுபவத்தால் உணர வேண்டியது.
சிறப்பான பதில். அதில் உண்மையாக அங்கே ஆழமாக பார்க்க வேண்டிய விடயங்கள் இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பார்ப்போம். அடுத்த கேள்வியாக, நாங்கள் எதிர்பார்த்தவாறு தாங்கள் நேரடியான பதில் தராவிட்டாலும் தாங்கள் சொல்வதில் உண்மை மேலோங்கி இருக்கின்றது என நம்புகின்றேன். அந்த வகையில் சித்தாயுள்வேத சிகிச்சை மூலம் நிரூபித்தவற்றில் ஒரு அனுபவத்தை இங்கே பகிர முடியுமா?
தாராளமாக. நிறைய நிறைய இருக்குது. அதில் எதை சொல்கிறது என்று நான் பார்க்குறேன். ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அவர்கள் அவசரமாக அழைத்திருந்தார்கள். அவர்களுடைய பதினாலு வயது மகன் மிகவும் சரியாக பாதிக்கப்பட்ட நிலையில் நான் அந்த வீட்டுக்கு நுழையும் போது அவர் வந்து அந்த சோஃபா செட்டியில் அப்படியே சுருண்டு படுத்திருக்கிறார். அந்த கிட்டத்தட்ட எப்படின்னா அந்த டயர்களை கழட்டி போட்டால் இருக்கும், அதே மாதிரி அவ்வளவு வளைந்து படுத்திருக்கிறார். நான் போயிட்டு சரி என்று பதினாலு வயசு இருக்கும். குழந்தையினுடைய நாடி துடிப்பை செக் பண்ணி போட்டு சொன்னேன், இவருக்கு குடற்புண்ணால் பாதிக்கப்பட்டிருக்கார், ஒழுக்கமாக சாப்பிட்றது இல்லையா சா என்று சொன்னோடனே அப்போ அவங்க சொன்னாங்க, இப்படி என்ன கொடுத்தாலும் அவர் சாப்பிட்றாரு இல்லை அப்படி இப்படின்னு அந்த நுரைய இதெல்லாம் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஏன் சரியான நேரத்துக்கு போய் இவங்களை வைத்தியர்களை பார்க்கவில்லை அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஏறி இறங்காத வைத்தியசாலைகள் இல்லை, நிறைய அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம், ஆனால் யாருமே இது என்ன பிரச்சனைன்னு சொல்ல இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி என்று சொல்லி போட்டு நான் அப்போ அதே நேரத்தில் அவர் வந்து அவருக்கு ஒரு மூன்று வார இடைவெளியில் அவர் இந்தியாவுக்கு போக வேண்டியிருந்தது. அங்கே அவர் ஒரு ப்ரோக்ராம், ஒரு ஒரு நிகழ்ச்சியில் அவர் ஒரு கதாபாத்திரமாக அவர் நடிக்க இருக்கிறார். அவ்வளவு எல்லாம் செய்த பிள்ளை இப்படி ஆயிட்டுது. அப்போ வைத்தியசாலையில் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் ஃப்ளைட்டில் போகலாது, ட்ராவல் பண்ணவே முடியாது, தங்களை கேட்காம நீங்கள் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு சரியான்னு போட்டு நான் மருந்து கொடுத்து அவர் சுகமாகி அந்த அந்த மூன்று வாரத்துக்குள்ளேயே ஒரு சின்ன மு சின்ன முன்னேற்றம் ஒன்று ஏற்பாட்டு பிறகு இவர் வைத்திய அந்த அதே நேரத்தில் அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருக்கு வைத்தியசாலையில் ஒரு வந்து பார்க்க சொல்லி. இவர் அங்கே போய் பார்க்க அவங்க திரும்பவும் சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் ட்ராவல் பண்ணலாமான்றதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடாது. நான் சொல்லி பேசாம வாங்க அப்படின்ட்டு. அங்கே அங்கே இருந்து அப்போ அதே நேரத்தில் அவங்க சொன்னாங்க, இல்லை இவரை அட்மிட் பண்ணணும்னு அட்மிட்டும் பண்ணியாச்சு. அந்த குழந்தை அங்கே இருந்து சொன்னார், இல்லை இல்லை எனக்கு அந்த ஐயா தான் வேணும், நான் போக போகிறேன், நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொன்னோடனே அப்புறம் அந்த இவங்க பெற்றார் வந்து வைத்தியர் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, இல்லை நான் நீங்கள் எப்படி பராமரிப்பீங்களோ அதே போல் நாங்கள் கொண்டு போய் வீட்டை பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு சொன்னாங்க, இப்போ என்ன ஐயா செய்யண்டு? நான் சொன்னேன், கிளம்புங்க, டிக்கெட்டை போட்ட டிக்கெட்டை கேன்சல் பண்ண வேண்டாம், போங்க, ப்ரோக்ராம் பண்ணுவீங்க, அடுத்த அதுக்கு அந்த அரை மண்டலத்துக்கு மருந்து முடிஞ்சு அடுத்த மண்ட இதை கொண்டு வரணும், மருந்தை மட்டும் மறக்காமல் நேரத்துக்கு சாப்பிடுங்க, கொண்டு போங்கன்னு சொல்லி. அங்கே போயிருந்து எனக்கு படம் அனுப்பியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். அவர் எவ்வளோ அழகாக நிகழ்ச்சியை செய்தார் ஒவ்வொன்றையும் சொல்லி. நான் இது ஆரம்பத்தில் அவங்களுக்கு சொல்ல இல்லை. அந்த குழந்தையை இன்னும் சில மாதங்கள் அப்படியே விட்டிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்க முடியாது. அவ்வளோ ஒரு சூழ்நிலை இருந்தது. இதற்கு காரணம் வந்து அந்த இயந்திர உபகரணங்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உடல் சிக்கலை நாங்கள் நாடி துடிப்பின் மூலம் கண்டுபிடித்து அவரை சுகப்படுத்தினது. இப்போ அவர் நல்லபடியாக ஸ்கூலுக்கு போய் வந்து கொண்டிருக்கிறார்.
ஓ, நல்லா நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்கூலில் பர்ஃபெக்ட்லி ஓகே.
உண்மையிலேயே சிறப்பு ஐயா. குறிப்பாக நாங்கள் இது இது தொடர்பான பல விடயங்களினை பல ஆதாரங்களினை உங்களிடம் கொண்டு வர இருக்கின்றோம். அதனால் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி. அடுத்த கேள்விக்கு நாங்கள் செல்லலாம் ஐயா. சில ஆயுர்வேத மருத்துவர்கள் குறிப்பாக X-ray, C T scan, M R I scan இவ் இவ்வாறான விடயங்களினை கொண்டு வந்துதான் தங்களது மருத்துவத்தை அங்கே நோயாளர்களுக்கு கொண்டு செல்கிறார்கள். அதற்கு மேலாக வேறு சில மருத்துவர்கள் மலத்தை அமெரிக்காவிற்கு கொண்டு சென்று லெபரட்டரி டெஸ்ட் அனுப்பி அந்த ரிப்போர்ட் வந்த பின்பு அதனூடாக அந்த நோயாளர்களுக்கு ஆன தீர்வுகளை பற்றி சொல்கிறார்கள். இதுவும் ஒரு ஒரு சித்த ஆயுர்வேதத்தின் முறையா என இங்கே கேள்வி எழுகிறது.
நல்ல கேள்வி ராசா. நீங்கள் சொல்கிறது எனக்கு நானும் இது மாதிரி கேள்விப்பட்டேன். நான் சிகிச்சை கொடுக்குற சிகிச்சை கொடுத்த கொடுத்து கொண்டிருக்கிற என்னுடைய நோயாளர்கள், நான் நோயாளர்கள் என்று சொல்வதில்லை, அன்பர்கள், அந்த அன்பர்கள் அந்த அன்பர்களும் இவர்களிடம் அனுபவப்பட்டு தான் என்னிடம் வந்திருக்கிறார்கள். சரி, சித்த ஆயுர்வேத மருத்துவ முறையில் வந்து இந்த C T scan, M R I scan, X-ray இந்த எலக்ட்ரானிக் டிவைஸை வச்சு கண்டுபிடிச்சி அதில் டயக்னோஸ் பண்ணி அதுக்கு பிறகுதான் மருந்து கொடுக்குற சிஸ்டமே ஆயுர்வேதத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன் அந்த ஸ்டெதோஸ்கோப், தெர்மாமீட்டர் இதுகள் கூட ஆயுர்வேதத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்கள் சொன்னவரும் சரியானு சொன்னால் அதுக்கு மேலே இன்னொரு படி மேலே போய் யாரோ ஒரு ஒருவோ சில வைத்தியர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தன்னிடம் வருகின்ற நோயாளர்கள்ட்ட அவர்களுடைய நோயாளர்களுடைய மலத்தை வாங்கி அதை அமெரிக்காவுக்கு அனுப்பி அங்கே லெபார்ட்ரி டெஸ்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து அது அந்த ஆய்வு ரிசல்ட்ஸில் தான் அவர் மருந்து கொடுக்குறார். அப்போ இப்படியெல்லாம் செய்கிறார்கள். நான் ராசாவிடம் ஒரு சின்ன ஒரு லாஜிக்கல் கொஷின் ஒன்று கேட்குறேன். சித்தர்கள்ன்ற காலத்தில் இந்த எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் இருந்திருக்க வேண்டும் நினைக்கிறீங்க?
இல்லையோ?
அமெரிக்காவில் லெபரட்டரி டெஸ்ட், அப்போ சித்தர்கள் எல்லாம் அமெரிக்காவில் கக்காவை கொண்டு போய் லெபரட்டரி டெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை.
இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
அப்போது இவர்கள் தங்களை இயற்கை வைத்தியர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் டிவைஸை வச்சு டயக்னோஸ் பண்ணி எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே அது அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்று நாங்கள் யாரையும் மட்டம் தட்டையும் இல்லை, யாரையும் சாடவும் இல்லை. அது அவர்களுடைய முறை. ஏன்னு சொன்னால் நான் என்னுடைய கணிப்பு என்னென்றால் அவர்களுக்கு வந்து நாடி துடிப்பை வைத்து நோயை கண்டுபிடிக்கக்கூடிய ப பரிச்சயம் இல்லாமல் இருக்கும். அது அதை நாங்கள் திறமை இல்லாட்டி அந்த அறிவு என்று சொல்ல வேண்டாம். அந்த பரிச்சயம் அவர்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இயந்திரங்களை நாட வேண்டி இருக்கிறது என்று சொன்னால் டயக்னோஸை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் உண்மையில் அந்த சரியான தகுதியுள்ள அனுபவம் வாய்ந்த சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள் யாருமே இந்த ஸ்டெதஸ்கோப்பை கூட பாவிக்க மாட்டார்கள். எங்களுடைய எங்களுடைய ஆயுதம், எங்களுடைய முழு ஆயுதமே மூன்று விரல்கள் தான்.
மிகவும் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதில் நல்ல ஒரு விளக்கத்தை அங்கே கொடுத்திருக்கிறீர்கள். எப்படி என்று சொன்னால், இவ்வாறான இந்த நவீன இயந்திர சாதனங்கள், உபகரணங்கள் ஊடாகவோ அல்லது ஸ்டெஸ் ஸ்டெதஸ்கோப் என்கிற அந்த விடயம் கூட தேவையில்லை என வரும்பொழுது நான் நினைக்கிறேன் நோயாளர்கள் அல்லது அன்பர்கள் வந்து அவர்கள் இலகுவாக அவர்களை அங்கே காணக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் நீங்கள் கூறுவது போல் அந்த மூன்று விரலை வைத்து அங்கே நாடி பிடித்து அவர்களது பிரச்சனைகளை அறியக்கூடிய மாதிரி இருக்குமாக இருந்தால் இந்த உபகரணங்கள் அல்லது இந்த அறிக்கைகள் அவர்களுக்கு எதற்காக என்கிற அந்த கேள்வியை அந்த நோயாளர்கள் முதலாவது இடத்திலேயே அங்கே கேட்கும் பொழுது இப்படியான இந்த மருத்துவர்கள் அது சிகிச்சை முறைக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று வேற இருக்கின்றது இல்லையா?
உண்மை. ஆனால் அப்படி ஒரு கேள்வி உண்மை. ஆனால் அப்படி ஒரு கேள்வி கேட்பதற்கான பக்குவம் என்று சொல்கிறதை விட கேட்க வேண்டும் என்ற அறிவு வந்து மக்களுக்கு இல்லை தானே. அவர்கள் அப்பாவிகள், மக்கள் வந்து அப்பாவிகள். அவர் ஒரு வைத்தியரிடம் போகிற போது இந்த வைத்தியர் என்னுடைய நோயை தீர்ப்பார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்டு விடல், என்னுடைய நோயை இந்த சிகிச்சை மூலம் இவர் தீர்ப்பார் என்று நம்பி அந்த வைத்தியர்களிடம் செல்லும் போது அந்த வைத்தியர்கள் வந்து அதற்கான சரியான சிகிச்சையை அளிக்க வேண்டும். அது வைத்தியர்களுடைய தலையாய கடமை.
மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. உண்மையாக இந்த நிகழ்ச்சியின் ஊடாகத்தான் நானும் இதனை இங்கே அறிந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால், குறிப்பாக இவ்வாறான, அதாவது வந்து நாங்கள் இன்று தொட்டிருக்கும் இந்த விடயத்தில் சித்த ஆயுர்வேதம் என்கிற அதுக்கான அந்த விளக்கத்தினை நாங்கள் இங்கே தொட்டிருக்கின்றோம். அதில் இவ்வாறான இந்த அறிக்கைகள், இந்த உபகரணங்களை பயன்படுத்துவது தொடர்பாக நான் நினைக்கிறேன் மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விளக்கம் அங்கே சென்றிருக்கும் என இப்படியான விடயங்களினை சித்த ஆயுர்வேத வைத்தியர்களோ அல்லது தங்களை இயற்கை மருத்துவர்கள் என கூறுபவர்கள் கேட்கும் பொழுது நீங்கள் இவ்வாறான இந்த கேள்விகளை அவர்களிடம் கேட்கும் பொழுது அதற்கான விளக்கம் எவ்வாறு வருகின்றது என பார்த்து அதனூடாக சரியான சித்த ஆயுர்வேத வைத்தியர்களை அணுகுவதற்கு அவர்களுக்கு அங்கே ஒரு வழியை நாங்கள் இங்கே கொடுத்து நிற்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக, நிச்சயமாக.
அதுதான் நான் நினைக்கிறேன் இந்த இந்த நிகழ்ச்சியின் ஒரு மிகவும் ஒரு சிறப்பான விடயமாகவும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் வைத்தியர் குருச்சரன் ஐயா இங்கே கூறியது போல் இந்த சித்த ஆயுர்வேதம் என்பது என்ன என்கிறதுக்கான ஒரு முதலாவதும் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தினை இன்றைய இந்த நிகழ்ச்சியில் தொட்டிருக்கின்றோம். ஆனால் அடுத்து வரும் பல நிகழ்ச்சிகளில் நாங்கள் இது தொடர்பான ஆழமான கருத்துக்களை விவரங்களை கொண்டு வர இருக்கின்றோம். குறிப்பாக மக்களுக்கும் நேயர்களுக்கும் நோயாளிகள் அன்பர்கள் எனப்படும் நோயாளிகளுக்கும் அவர்களுக்கும் இது சென்றடைய இருக்கின்றது ஐயா. சரி, நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் இந்த இறுதிக்கட்டத்திற்கு வந்திருக்கின்றோம் என நினைக்கின்றேன். குறிப்பாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்கு முன்பாக ஏதாவது முக்கியமான விடயத்தினை இங்கே கூறி செல்ல இருக்கின்றீர்களா?
பொதுவாக எல்லாருடைய மனதிலையும் இருக்கிறது என்னென்னு சொன்னால், அந்த மேலத்தைய நாடுகளினுடைய மருத்துவ சி சிகிச்சை முறை மேலோங்கப்பட்டு எங்களுடைய பாரம்பரிய இயற்கை மருத்துவ முறை முடக்கப்பட்டதால் அவர்கள் இந்த சித்த ஆயுர்வேத மருத்துவ முறையை வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் அப்படி என்று சொல்லி, மாற்று சிகிச்சை என்று சொல்லி கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையில் இந்த சித்த ஆயுர்வேத மெடிக்கல் சிஸ்டம் தான் வந்து உண்மையான ஆர்கானிக் மெடிக்கல் சிஸ்டம். இதுதான் உண்மையான ஒரிஜினல் மெடிக்கல் சிஸ்டம். இதுதான் one of the oldest medical system. துரதிருஷ்டவசமாக மேலத்தைய நாடுகளுடைய பிழையான ஆக்கிரமிப்பால் இது அப்படியே முடக்கப்பட்டு போய் தவறாக அது திரிக்கப்பட்டு அதை ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லி அவர்கள் எங்களை நம்ப வச்சுட்டாங்க. இது எங்களுடைய மக்களுடைய தவறு கிடையாது. எங்களுடைய மக்கள் வந்து அப்பாவிகள். அப்போ அவர்கள் செய்த மூளை செலவை அந்த மாதிரி இது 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 ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இது அப்படின்னு சொல்லி. சரி, அப்போ இயற்கையான பாரம்பரிய மருத்துவம் தீய பக்க விளைவு இல்லாத முகிலிகளால் செய்யப்பட்ட ஒரு மருத்துவம் வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் என்றால் அப்போ இது கரெக்ட் மெடிசன்.
மிகவும் சரியாக கூறியிருந்தீர்கள். உண்மையில் அதான் என்னுடைய ஒரு பெரிய ஆதங்கமாகவும் இருந்தது. ஏனென்று சொன்னால் எங்களது அந்த அடிப்படையான மருத்துவம் அல்லது பாரம்பரியம் கலாச்சாரம் என்று பே பேசுகின்ற குறிப்பாக ஆசிய நாட்டுக்காரர்கள் அல்லது தமிழர்கள் என நாங்கள் பேசும் பொழுது அதனை நாங்கள் கட்டிக்காப்பதற்காக மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் எங்களது மிகவும் பழமை வாய்ந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆர்கானிக் மெடிசின் என்கிற விடயத்தினை நாங்கள் தொடர்ச்சியாக பின்பற்றுவதற்கு தயங்குகிறோம். இது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இது இந்த இந்த அடிப்படையை நாங்கள் தவறி விட்டோம் என்று சொன்னால் நாங்கள் எங்களது மற்ற கலாச்சார பண்பாட்டு பாரம்பரிய விடயங்களினை பின்பற்றுவது சரியா என்கிற ஒரு கேள்வியும் வருகின்றது இல்லையா?
Rasa தவறான என்றால் உங்களுடைய இந்த பென்சிலை வாங்கலாமா? இது நேராக இருக்கிறதா வளைந்திருக்கிறதா?
நேராக இருக்கிறது.
இது நேராக இருக்கிறது.
இது
வளைந்திருக்கிறது.
மேலைத்தைய நாடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதான் நேராக இருக்குது, இது வளைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அவர்கள் எங்களை அதை நம்ப வைப்பார்கள், மூளைச்சலவை செய்து செய்து நம்ப வைப்பார்கள். மக்கள் நாம் நம்பவில்லை என்று சொன்னால் எங்களை ஏற்றுக்கொள்ள செய்வார்கள், வற்புறுத்தலின் மேலும் ஏற்றுக்கொள்ள செய்வார்கள், அதற்கான சகல நடவடிக்கையும் எடுப்பார்கள். இதுதான் எங்களுடைய ஆயுர்வேதத்துக்கு நடந்திருக்குது.
மிகவும் சிறப்பான ஒரு விடயம் நான் நினைக்கிறேன். அது இந்த விடயத்தினூடாக எங்களது மக்கள் வெளியில் வருவதும் அல்லது அவர்கள் இதனை மிகவும் ஆழமாக பார்க்க, அதற்காக தான் நாங்கள் தொடக்கத்திலேயே கூறியிருந்தோம், இந்த விடயத்தினை சித்த ஆயுர்வேதம் தொடர்பான விடயத்தினை ஆழமாக எங்களது பல நிகழ்ச்சிகளில் இங்கே கொண்டு வர இருக்கின்றோம் என்று நான் நினைக்கின்றேன்.
இது உங்களுடைய
மிக முக்கியமான ஒரு விடயத்தினை இங்கே தொட்டிருக்கின்றோம். அது நான் நினைக்கின்றேன் நேயர்களுக்கும் எங்களது நண்பர்களுக்கும் ஒரு ஒரு உறுத்தலாகவும் சில நேரம் இருக்கலாம். ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்த இந்த முக்கியமான விடயம், அதாவது வந்து எங்களுடைய அடிப்படையான பாரம்பரிய விடயத்தினையே நாங்கள் தவற விட்டு மற்ற மெடிசின், அதாவது வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் என்று எங்களுடைய விடயத்தையே கொண்டு வருகின்றோம் என்றால் நாங்கள் எங்களையே பின் தள்ளுகின்றோம் என்கிற ஒரு ஆதங்கம் ஒன்று எங்களுக்குள்ளே எழுகின்றது. குறிப்பாக
நிச்சயமாக அவசியம் இல்லை என்று சொன்னால் நாங்கள் தான் பாதிக்கப்பட்ட மக்கள். அப்போது எங் நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள், எங்கள் மேலே நாங்கள் குற்றத்தை சுமத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களை பாதிப்பு எங்களை பாதிப்புக்கு உள்ளாக்கினார்கள் இல்லை, அவர்களுடைய அவர்கள்தான் அந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். அப்போ அவர்கள் வந்து என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இது இயற் பக்க விளைவு இல்லாத மூலிகைகளால் கொடுக்கப்படுற இயற்கை வைத்திய முறை வந்து அது ஆல்டர்னேட்டிவ் என்று சொன்னால், அப்போ எது ஒரிஜினல் வைத்தியம் என்றதை அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும், எது ஒரிஜினல் வைத்திய முறை என்று. சரி, அப்படித்தான் அது ஒரிஜினல் வைத்திய முறை என்று அவர்கள் சொல்லியிருந்தாலும் அவர்கள் பக்க விளைவு இல்லாத மருந்து கொடுக்கிறார்களா என்றதை அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். சரி, பக்க விளைவு இல்லாத மருந்து கொடுக்கறது மட்டுமில்லை. இப்போ நாங்கள் வந்து மூன்று விரலால் நாடி துடிப்பின் மூலம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்குது. அவ ஒவ்வொரு ஒவ்வொரு நாடி நரம்புலையும் என்னென்ன வகையான இதில் அடங்கி இருக்குது, அதுக்குள்ளே என்னென்ன வகையான நோய் தோன்றும், அவ்வளத்துக்கும் அவ்வளத்துக்கும் உரிய மருந்துகளும் இருக்குது, சிகிச்சை முறைகளும் இருக்குது. இப்போது எங்கள் அந்த ஒவ்வொ எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்குது. அந்த சகஸ்ர நாமம் என்று சொல்வார்கள், ஆயிரம் நாமம் என்று சொல்கிற மாதிரி அவ்வளத்துக்கும் பேர் இருக்குது. இது சித்த ஆயுர்வேத மருத்துவ முறையை தவிர வேறு எந்த மருத்துவ முறையில் வந்து அவ்வளவு தூரம் எல்லா நாடி நரம்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த மூன்று நா விரலை வைத்து நீங்கள் நாடி பிடிக்கும் பொழுது அவர்களது வயதினை கூட கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரியான விடயம் இருக்கின்றது. என்ன
பெண் பிள்ளை, அவர் ஒரு வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார். பெரிய வைத்தியசாலைக்கு போ போக அங்கே அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு இருக்கிற நோயை குணப்படுத்த முடியாது, அது கொஞ்சம் பாரதூரமாயிட்டுது, அது உங்களுக்கு வாழ்க்கை காலம் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல மாதிரி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அப்போது அந்த பிள்ளை அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரைக்குள்ள அந்த வாசல்லையே மயங்கி விழுகுது. அப்போது எனக்கு தெரிந்த என்னிடம் ஏற்கனவே மருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒருவரும் கரெக்டாக இடத்துல போய் யார் விழுறாங்க அப்படின்னு சொல்லி க இவரும் உதவி செய்ய போயிருக்கிறார். போ போன உடனே தெரியுது அந்த பிள்ளை அவருக்கு சரியான தெரிஞ்ச பிள்ளைண்டு. சரியென்று அவங்க காருக்கெல்லாம் கொண்டு போயிட்டு என்ன கேட்டோடனே அவர் கணவர் சரியான கஷ்டப்பட்டு அழுது கொண்டிருக்கிறார். அப்போது அந்த நேரத்தில் தான் வந்து அந்த என்னிடம் நோய் என்னிடம் மருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறவர் எனக்கு என்னை ஃபோனில் அழைத்து சொன்னார், ஐயா அவசரமாக வர முடியுமா என்று. அப்போ நான் மிகவும் அவசரம் என்று அவர் சொன்னார், ஐயா மிக மிக அவசரம், என்ன வேலை இருந்தாலும் தயவு செய்து ஒருக்கா நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு. நானும் விரைந்து சென்றேன். அங்கே போய் அவருடைய வீட்டில் போன நேரத்தில் இந்த பிள்ளை, அவருடைய கணவர், சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருந்தது. நான் அப்போ அவர்கள் சொன்னார்கள், இப்போ இதுதான் நடந்தது, இது என்ன ஐயா இது பிரச்சனை என்று. அப்போ அந்த நேரத்தில் தான் நான் அந்த பிள்ளையினுடைய நாடி துடிப்பை பார்த்து போட்டு கேட்டேன், பிள்ளை உங்களுக்கு ஒரு முப்பத்தி மூன்று வயசு இருக்குமா அப்படின்னு கேட்டேன். அந்த கணவர் அங்கே இருந்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். அது அவங்க சொன்னாங்க, இப்படி வயது கூடவா ஐயா இவ்வளவு அக்யூரேட்டாக சொல்ல முடியும் என்று ஆச்சரியப்பட்டார்கள். அதுவும் அந்த நாடி துடிப்பின் மூலம் சொல்ல சொல்லக்கூடிய சொல்லக்கூடியதுதான். அது மட்டுமில்லை, பிறகு அங்கு பா அந்த இவர்களுடைய அந்த சரியான ஒரு பிரச்சனை நடந்த இது கேட்டு இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருந்த இன்னொருவரும் அங்கு வந்திருந்தார். அப்போ அவர் சொன்னார், ஐயா நானும் சில பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கும் மருந்து தருவீங்களான்னு கேட்டால் சரி அப்படின்னு சொல்லி போட்டு அவருடைய நாடி துடிப்பை பார்த்தேன். பார்க்கல நான் சொன்னேன், உங்களுக்கு இப்போ சிறுநீர் முடுக்கி கொண்டிருக்குதா அப்படியான்னு கேட்டேன்.
ம்
அப்போ அவர் சொன்னார், ஓம் ஐயா நான் இந்த வந்த அவதியில் இப்போ சரியாக வந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் நான் சொன்னேன், சரி முதல்ல போய் சிறுநீர் கழித்து விட்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம்னு. அங்கிருந்து அவ்வளோ பேருக்கும் சரியான ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு ஒரு நுணுக்கமாக சிறுநீர் பையில் இருக்கிற அமுக்கம் கூட தெரியுமா என்றால் ஆம், தெரியும்.
மிகவும் சிறப்பு. உண்மையில் இவ்வாறான இந்த விடயங்களினை கேட்கும் பொழுது மிகவும் ஆர்வமாக இருக்கின்றது. எங்களது அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் எவ்வாறு அமையப் போகின்றது, இதனை ஒவ்வொரு விடயமாக இப்பொழுது நீங்கள் கூறிய ரெண்டு முக்கியமான விடயம், ஒன்று வந்து அந்த வயது, அவர் சிறுநீர் அடக்கி கொண்டிருக்கின்றார் என்கிற விடயம், இப்படி பல விடயங்கள் நீங்கள் கூறிய இந்த மூன்று விரல்களால் நாங்கள் காண முடியுமாக இருந்தால் இந்த சித்தாயுர்வேதம் என்பது எமது பாரம்பரிய முறையில் நாங்கள் ஏன் இதுவரை பின்பற்றாமல் இருக்கின்றோம் அல்லது அதனை ஏற்றுக்கொள்வதற்கு ஏன் தயங்குகிறோம் என்கிற பல கேள்விகள் எமது நேயர்களிடமிருந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கலாம். ஆகையால் அந்த விடயங்களை நாங்கள் எங்களது அடுத்த நிகழ்ச்சியில் பல நிகழ்ச்சிகளில் கொண்டு வந்து நாங்கள் அதற்கான பதில்களை உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கின்றோம். நன்றி ஐயா. உண்மையில் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு, குறிப்பாக இது முதலாவது நிகழ்ச்சியாக இருந்தால் நாங்கள் பல விடயங்களினை உடல், உளம், உயிர் என்கிற இந்த மூன்று தலைப்புகளின் ஊடாக தொடர்ச்சியாக கொண்டு வர இருக்கின்றோம். அந்த வகையில் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. பி எஸ் Rasa உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அதேபோல் வைத்திய சித்தாயுர்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்களும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றார். அவர்களுக்கான நேயர்களுக்கான உங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவோம் ஐயா.
அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லோரும் ஆரோக்கியமாக இருப்போம், இறைவனை பிரார்த்திப்போம், உலகம் நன்றாக வாழட்டும். மகிழ்ச்சி.
நன்றி.